வணக்கம், இது VNR LAW TALKIES. Iran America யுத்தம். ஈரான் அமெரிக்கா முதல் கட்ட யுத்தம் முடிவடைந்திருக்கிறது. இந்த முதல் போரில் ஈரான் மாபெரும் வெற்றி அடைந்திருக்கிறது. எல்லாருக்குமே தெரியும், இரண்டாம் உலகப் போருக்கு அப்புறம் அமெரிக்காவை இப்படி யாரும் நேரடியாக தாக்கியதில்லை, வென்றதில்லை. ஈரான் ஒரு வரலாற்று சாதனை செய்திருக்கிறது. அமெரிக்காவை சொல்லிட்டே அடிக்கிறாங்க, இன்னைக்கு வந்து ஒரு ராணுவ தளத்தை அடிக்க போறோம், முடிஞ்சா தப்பிச்சுக்கணும், தெரிச்சு ஓடிட்டான் அமெரிக்கா. ஸோ இது வரைக்கும் உலகத்துல நைன்டீன் ஃபார்ட்டிஸ்க்கு அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு எழுபது எண்பது வருடங்கள்ல அமெரிக்கா எங்கேயுமே இப்படி தோற்று ஓடியதாக வரலாறு இல்லை. ஸோ ஈரானுக்கும் ஈரான் மக்களுக்கும் நமது விஎன்ஆர் லா டாக்கீஸின் மனமார்ந்த வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். அப்ப ரெண்டு கேள்வி இன்னைக்கு வந்து உலக அளவுல பெரிய அளவுல எழுந்திருக்கு. என்னன்னா, ஈரானுக்கும் அமெரிக்காவுக்குமான போர் மீண்டும் தொடருமா? ஏன்னா இது முதல் கட்ட போர்னு எல்லாருக்கும் தெரியும். அதே போல் இந்த அளவுக்கு அமெரிக்காவை அடித்து விரட்டக்கூடிய ஈரான் பாலஸ்தீனத்தை காப்பாற்றுமா? பாலஸ்தீன குழந்தைகள் தினமும் படுகொலை செய்யப்படுகிறார்கள், தினமும் கொல்லப்படுகிறார்கள். சோ அவர்களை வந்து இவ்வளவு பெரிய வலிமையான ஈரான் ராணுவம் மீட்டெடுக்குமா? இந்த ரெண்டு கேள்விதான். ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் மீண்டும் யுத்தம் வருமா? பாலஸ்தீன மக்கள் மீண்டும் நேட்டோ படையினரால் கொல்லப்படுவதை தடுக்க முடியுமா ஈரானால்? இந்த இரண்டு கேள்விகள் தான் நம்ம ஒரு ஷார்ட்டா இதுல வந்து இந்த காணொலியில நம்ம வீடியோ. சோ இப்ப வந்து உலக அளவுல பாத்தீங்கன்னா நம்ம இந்தியா தான் மிகப்பெரிய காலனியா ஒரு காலத்துல இருந்துச்சு. அதுக்கு மிக முக்கியமான காரணம் வந்து வெல்லஸ்லின்னு ஒரு நபர். இந்த வெல்லஸ்லி யாருன்னா செவன்டீன் ஹண்ட்ரட்ல கிழக்கிந்திய கம்பெனி, ஈஸ்ட் இந்தியா கம்பெனி சொல்லுவாங்க இல்லையா, அதுல வந்து கணக்கு எழுது வந்து ஒரு பையன், ஒல்லியா விட விட ரொம்ப பயந்த சுபாவம் உள்ள பையன். எப்பவுமே நமக்கு தெரியும், பயந்த சுபாவம் உள்ளவர்கள் கோழைகளாகவும் இருப்பாங்க, முதுகுல குத்தக்கூடிய நபர்களா, வஞ்சனை மிகுந்த நபர்களா இருப்பாங்க. ஸோ வெல்லஸ்லி அப்படி ஒரு நயவஞ்சகன் தான். ஸோ வெல்லஸ்லி என்ன செய்யறான், இப்போ வந்து பாத்தீங்கன்னா மதுரையில பாத்தீங்கன்னா மதுரை ஒரு நாடு, திருவனந்தபுரம் அது ஒரு நாடு, விருதுநகர் அது ஒரு நாடு, சிவகாசி அது ஒரு நாடு, பார்த்திபனூர் அது ஒரு நாடு, தஞ்சாவூர் அது ஒரு நாடு, ஆஹ் கொங்கு அது ஒரு நாடு, ராமநாதபுரம் அது ஒரு நாடு. ஸோ இத்தனை நாடுகளையும் எல்லாமே மன்னர்கள், எல்லாமே மன்னர்கள். ஒவ்வொரு நாடு மேலையா படையெடுத்து பிடிக்க முடியுமா? முடியாது. அப்ப அந்த வெல்லஸ்லி என்ன செய்யறான்னா, என்ன சொல்லி ஏற்கனவே பயந்த பையன், சண்டை போட முடியாது. ஏன்னா அவன் வர்ற அந்த செவன்டீன் ஹண்ட்ரட் திப்பு சுல்தான் விஸ்வரூபம் எடுத்து நிற்கிறார். இன்னைக்கு ஈரான் அதிபர் கமேனி எப்படி மிசைலை விட்டு அட்டாக் பண்ணி அமெரிக்காவை அடிச்சு நொறுக்குனாரோ, அதே போல் ஏவுகணை, துப்பாக்கி, அனைத்து நவீன ஆயுதங்களை கொண்டு ஒரு மாபெரும் இந்திய பேரரசனாக திப்பு சுல்தான் இருக்காரு. அப்போ நேரடியா வெல்ல முடியாது. அப்ப சோறு சுடுதுன்னா என்ன செய்வாங்கன்னா, எடுத்த உடனே நடுவுல கை வைக்க மாட்டாங்க.
சுத்தி சாப்பிட்டுட்டு வந்து கடைசியில தான் நடுவில் வைப்பான், அந்நேரம் ஆறிடும். அதுதான் அவங்களுடைய நோக்கம். அப்ப என்ன செய்யறான்னா, இப்ப மதுரை நாடு இருக்கு, திருவனந்தபுரம் நாடு இருக்கு, ஸ்ரீவில்லிபுத்தூர் நாடு இருக்கு, கொங்கு நாடு இருக்கு அப்படின்னா வெல்லஸ்லி ஒரு தூது அனுப்புவான். யவன பெண்களும் மது பாட்டில்களோட அனுப்புவான். அப்படின்னா தான் மயங்குவாங்க மன்னர்கள். ஏன்னா மன்னர்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கேள்வி. நீங்க நடிகர்களை பாக்குறோம்ல, கேளிக்கை தான், வேற ஒண்ணுமே தெரியாது அவங்களுக்கு. அப்ப அவன் என்ன செய்யறான், யவன பெண்களை பாக்குறான், மது பாட்டில பாக்குறான், சொல்றதுக்கெல்லாம் சரிங்களா. அப்ப அவன் என்ன செய்யறான்னா சப்சிடரி அலையன்ஸ் அப்படின்னு ஒரு அலையன்ஸ் கொண்டு வரான் வெல்லஸ்லி. சப்சிடரி அலையன்ஸ் அப்படின்னா துணைப்படை திட்டம். இன்னைக்கு வந்து அதே தான் அமெரிக்கா என்ன செய்யுது, ஆப்ரஹாம் அலையன்ஸ் அப்படின்னு சொல்லி அரபு நாடுகளோட கொண்டு வருது. இது ரெண்டுக்குமான ஒற்றுமையை பார்ப்போம். இது வெல்லஸ்லி தான் வந்து இன்னைக்கு அமெரிக்காவுக்கும் வழிகாட்டி. அப்ப இந்த சப்சிடரி அலையன்ஸ் மூலமா என்ன செய்யறாங்கன்னா, துணைப்படை திட்டத்து மூலமா ஆஹ் ஆங்கில ராணுவம், கிழக்கிந்திய கம்பெனியோட ராணுவம் இப்ப வந்து மதுரை நாட்டிலேயோ, கொங்கு நாட்டிலேயோ, ஆஹ் விருதுநகர் நாட்டிலேயோ, அருப்புக்கோட்டை நாட்டிலேயோ, பார்த்திபனூர் நாட்டிலேயோ, ராமநாதபுரம் நாட்டிலேயோ, திருவனந்தபுரம் நாட்டிலேயோ வந்து தங்கும் அந்த நாட்டு அரண்மனையில. யா வேற யாராவது இப்ப வந்து சிவாசி நாடு வந்து விருதுநகர் நாடோட போர் தொடுக்குதுன்னா அந்த சிவாசி நாடை ஜெயிச்சு காமிக்க விருதுநகர் நாட்டுக்கு துணையா இருக்கும் ஆங்கில படை. இப்படி சொல்லிதான் ஒவ்வொரு நாட்டிலையும் கொண்டு வந்து என்ன செஞ்சா தன்னுடைய இராணுவத்தை நிலைநிறுத்தினா வெல்லஸ்லி. அந்த இராணுவத்துக்கு சாப்பாடு, சம்பளம், குதிரைகளுக்கான செலவு, துப்பாக்கிகளுக்கான தோட்டம் அனைத்தையும் இப்ப விருதுநகருக்குன்னா விருதுநகர் ராஜா தான் கொடுக்கணும். ஆஹ் கொங்கு ராஜா இருந்தாலும் கொங்கு ராஜா தான் கொடுக்கணும், திருவனந்தபுரம் ராஜாக்குன்னு திருவனந்தபுரம். அப்ப செலவு பூரா நம்மளுடையது, அதிகாரம் அனைத்தும் அவங்க கையில. ஒன் ஃபைன் மார்னிங் வந்து கொங்கு ராஜாவோ விருதுநகர் ராஜாவோ ராமநாதர் ராஜாவோ திருவனந்தபுரம் ராஜாவோ ஏதாவது சொன்னா ஆங்கிலப்பட கட்டுப்படுமா? நீயே என் பாதுகாப்புல இருக்க, நான் என்னடா நீ சொல்றதை கேட்கறன்னு சொல்லி கட்டுப்படவில்லை. சோ அனைத்து சமஸ்தானங்களையும் இணைத்து விட்டார்கள். ஒவ்வொரு நாடா இணைத்துக் கொண்டே வந்துதான் என்ன செய்யறான், சப்சிடரி அலையன்ஸ். அதன் மூலமாக வெல்லஸ்லி ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஆங்கில ஏகாதிபத்தியத்தை உருவாக்குறான். சோ அதன் அதன்படிதான் இன்னைக்கு வந்து அமெரிக்கா என்ன செய்யுதுன்னா முழுக்க முழுக்க பொருளாதார வீழ்ச்சியில இருக்கு. பொருளாதார வீழ்ச்சிக்குன்னா டாலரை மீட்டெடுக்கணும். டாலரை மீட்டெடுக்கிற அவன் கையில இருக்கிற ஒரே ட்ரம்ப் கார்டு பெட்ரோல். பெட்ரோல் அவன் நாட்டுல இருக்குன்னா இருக்கு இருக்கு அமெரிக்கால நிறைய இருக்கு. ஆனா அது எடுக்க மாட்டான். அரபு நாடுகள்ல ஏராளமா இருக்கு. ஈரான், ஈராக், கத்தார், சவுதி, அவ்வளவு இடங்கள அரபு நாடுகள்ல பெட்ரோல் ஏராளமா பொங்கும், நீங்க தோண்டினாவே கிடைக்கும். சோ அதை கொள்ளையடிக்கணும். அப்ப அதுக்குத்தான் ஆப்ரஹாம் அலையன்ஸ். இங்க இந்தியால என்ன செய்யறான், சப்சிடரி அலையன்ஸ். இங்க ஆப்ரஹாம் அலையன்ஸ். ஆப்ரஹாம் அலையன்ஸ். இப்ப கத்தார்ல வந்து ஈரான் ராணுவம் என்ன செஞ்சது, கத்தார்ல இருக்கக்கூடிய அமெரிக்க ராணுவத்தை தாக்கு. கத்தாருங்கிறது ஒரு நாடு, சவுதிங்கிறது ஒரு நாடு, ஜோர்டானுங்கிறது ஒரு நாடு, ஈராக்குன்றது ஒரு நாடு. அவங்களுக்கு தனி ராணுவம் இருக்கு. ஆனா அங்க எதுக்கு அமெரிக்க ராணுவம் இருக்கு?
இதெல்லாம் சூட்சுமம். ஏன்னா அந்த நாடுகள் கிடைக்கக்கூடிய பெட்ரோலை நீங்க கத்தார்ல இருக்கிற ரியாலையோ வேற எந்த நாட்டு பணத்தையும் நீங்க வாங்க முடியாது. அரபு நாடுகள்ல விளையக்கூடிய பெட்ரோலை அமெரிக்க டாலர்ல தான் வாங்கணும். இந்த ஜியோ பாலிடிக்ஸ் உங்களுக்கு புரிஞ்சிருச்சுனாவே பாலஸ்தீன மக்கள் ஏன் படுகொலை செய்யப்படுகிறார்கள் என்ற ஒரு விவரம் புரிந்துவிடும். சோ பாலஸ்தீன மக்களை படுகொலை செய்வதற்கும் அமெரிக்க டாலர் உயர்வதற்கும் அமெரிக்க டாலர் சஸ்டைன் ஆவதற்கும் மிகப்பெரிய ஒரு நெருக்கமான தொடர்பு இருக்கு. அதுக்காக தான் என்ன செய்யணும், அரபு நாடுகளை வளைத்து வளைத்து தன்னுடைய துணைப்படை இராணுவத்தை அத்தனை நாடுகளிலும் நிறுவிவிட்டது அமெரிக்கா, ஈரானை தவிர்த்து. ஈரான் தான் பாட்சா பலிக்கல. ஏன்னா ஈரான் வந்து ஒரு பிரம்மாண்டமான நாடு, தொடர்ந்து யுத்தத்திலே இருந்த நாடு, தொடர்ந்து யுத்தத்திலே இருக்கிற நாடு. மிக முக்கியமா கல்வியிலையும் டெக்னாலஜிலையும் மிக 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 அதிக இன்ஜினியர்களையும் பொறியாளர்களையும் கொண்ட ஒரு நாடு, ஒரு வலிமையான நாடு. அப்ப அவன் ஏற்கனவே ராணுவ சண்டையிலையும் பழகி பழகிட்டான், டெக்னாலஜிலையும் பழகிட்டான், மிசைல்ஸ் விட்டு அடிக்கிறான், அவனை ஒண்ணுமே செய்ய முடியல. அதனால அவனை வந்து இந்த ஆப்ரஹாம் அலையன்ஸ் சொல்லி துணைப்படை திட்டம், ஐயா ஈரான் நாட்டு அதிபரே, உங்க நாட்டுல வந்து எங்க ராணுவத்தை வச்சுக்கிறோம், நீங்க அந்த ராணுவத்துக்கு சாப்பாடு கொடுங்க, சம்பளம் கொடுங்க, அந்த ராணுவம் சொல்றபடியெல்லாம் நீங்க கேளுங்க அப்படின்னு சொன்னா காமேனி என்ன செய்வாரு, ஒரு அப்போ போய் வெளியே போடாட்டுவார். சோ அதை தவிர, ஈரானை தவிர அனைத்து அரபு நாடுகளும் இந்த ஆப்ரஹாம் அலையன்ஸ் இருக்கிறது. சோ பணியாத ஒரே நாடு ஈரான். அதற்கு மிக முக்கிய காரணம் அதனுடைய அரசியல் தலைவர் காமேனி. மிக வயது முதிர்ந்து, எண்பத்தஞ்சு வயதுன்னு சொல்றாங்க. அவருடைய வீரம் வந்து ஒரு இருபது வயது இளைஞனோட மிக அதிகமா இருக்கு. மிக பொறுமையா நிதானமா ஹேண்டில் பண்றாரு. டெக்னாலஜி இம்ப்ரூவ் பண்ணி முழுக்க முழுக்க டெக்னாலஜியால தான். ஏன்னா நம்ம இது வரைக்கும் பாத்தீங்கன்னா காணொலி ஆரம்பிச்சது நம்ம இஸ்ரேல்னோ ஐடிஎஃப்னோ மொசாத்னோ நம்ம சொல்லலாம். ஏன்னா இஸ்ரேலுங்கிறது ஒரு ராம்நாட் டிஸ்ட்ரிக்ட் தண்டி இருக்கக்கூடிய ஒரு சின்ன நிலப்பரப்பு. அதை வந்து அது ஒரு நிலப்பரப்புன்னு சொல்றதை விட அது வந்து நேட்டோவோட ராணுவ தளம். அது ஒரு தனி நாடு. ஐடிஎஃப், இஸ்ரேல், மதவாதம், மொசாத்து அப்படின்லாம் அர்த்தமே கிடையாது, லாஜிக்கே கிடையாது. முழுக்க முழுக்க அமெரிக்க பெட்ரோலிய லாபியால் நிறுவப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நேட்டோவோட ராணுவ தளம் தான் இஸ்ரேல் என்ற பாலஸ்தீன நிலப்பரப்பு. சரியா? ஏன்னா அரபு நாடுகள்ல யாராவது சொன்னோடு கேட்கலன்னா இஸ்ரேலுக்கு அரபு நாடுகளுக்கும் சண்டை வரும். இஸ்ரேலுக்கு அரபு நாடுகளுக்கும் என்ன வாய்க்காவரம் தராரு? ஒண்ணுமே கிடையாது. ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி அந்த இடத்துல இஸ்ரேல் ஒரு நாடே கிடையாது. சோ வாய்க்காவரம் தர இருக்கிறதுக்கும் வாய்ப்பு கிடையாது. சோ இந்த இடத்துலதான் அமெரிக்கன் பெட்ரோல் அறிவு ரொம்ப கிளப்பரா என்ன செய்யறான்னா, சண்டை போட்டு ஜெயிச்சுட்டோம் இஸ்ரேலுங்கிற பேர்ல, அவங்களை தொடர்ந்து நம்ம கட்டுப்பாடுல வச்சுட்டோம்னா ஆப்ரஹாம் அலையன்ஸ் மூலமா ஆப்ரஹாம் அக்கார்டு, ஆப்ரஹாம் அக்கார்டுனா உடன்படிக்கை, அக்கார்டுனா உடன்படிக்கை, உடன்படிக்கையில டுவெண்ட்டி டுவெண்ட்டி ரெண்டாயிரத்தி இருபதுல நிறைய நாடுகளை வற்புறுத்தி கையெழுத்து வாங்குறாங்க. சில நாடுகள் ரேட்டிஃபை பண்ணல அந்த ஒப்பந்தத்தை, இதுவரைக்கும் சில அரபு நாடுகள் அங்கீகரிக்கல. ஆனா என்ன அங்க பிரச்சனைனா, அங்கெல்லாம் வந்து மன்னர்கள் இன்னும் வந்து அந்த காலத்துல மாதிரி மன்னர், இப்ப நான் சொன்னல விருதுநகர்ல மன்னர், கொங்குல கொங்கு நாட்டுல மன்னர், ராமநாதபுரம் நாட்டுல மன்னர், திருவனந்தபுரம் நாட்டுல மன்னருங்கிற மாதிரி கத்தார்ல ஒரு மன்னர், சவுதி அரேபியால ஒரு மன்னர்னு மன்னர்கள் ஆளக்கூடிய ஒரு பிரதேசமா இருக்கும். அந்த மன்னருக்கு ஆஹ் குடும்பம் இருக்கும். அந்த குடும்பத்தை த்ரெட்டன் பண்ணும் அமெரிக்கா. அதானே இப்ப கடாஃபியை ஏன் கொலை பண்ணாங்க, ஆஹ் ஈராக் அதிபர் சதாம் ஹுசேனை ஏன் கொலை பண்ணாங்க? சோ இதெல்லாம் சொல்லுவாங்க. சதாம் ஹுசேன் கதி உனக்கு வேணுமா, கடாஃபியோட கதி வேணுமா? கடாஃபி வந்து தன்னுடைய மக்களுக்கு அவ்வளவு செஞ்சிருக்காரு. ஃப்ரீ எஜுகேஷன், ஃப்ரீ ஹோம் எல்லாமே செஞ்சார். சதாம் ஹுசேன் மிகப்பெரிய ராணுவ வீரர். தன்னுடைய பெட்ரோல் வளத்தை தன்னுடைய ரூபால வாங்கன்னு சொன்னார். அமெரிக்க டாலர்ல வாங்க முடியாது, விற்க முடியாதுன்னு சொன்னார். ஸோ கொள்ளுது. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு நடக்கணுமா அப்படின்னு கேட்டு கேட்டு ஆபிரகாம் அக்காடு மூலமா அரபு நாடுகளை அடிமையாக்கி வைத்திருக்குது அமெரிக்கா. ஸோ ஈரான் மட்டும்தான் அடங்காம இருக்கு. வீராண்டி கட்டமன நான் ஒருவன் அடங்காததா உனக்கு எதுவும் நஷ்டமா அப்படி வீராண்டி கட்டம கேட்பார்ல பிரிட்டிஷ் ரெஜிம. அந்த மாதிரி இன்னைக்கு வந்து காமேனி கேட்கிறார் ஈரானோட அதிபர். ஸோ இதுதான் பேக்ட்ராப். அப்ப இந்த சூழ்நிலையில யாரும் எதிர்பாராத விதமாக நாலஞ்சு நாட்களுக்கு முன்ன அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் யுத்தம் வெடிக்குது. அமெரிக்கா ஈரான் யுத்தங்கிறத விட அமெரிக்கா நேட்டோவுக்கான யுத்தம். ஏன்னா நமக்கு தெரியும், இஸ்ரேல் மிகப்பெரிய அளவுல பேக் பண்ணி கொண்டு வர்றது ஆஹ் பிரான்ஸும் ஆஹ் இங்கிலாந்தும். இன்னைக்கு அவங்க சற்று பொருளாதாரம் ரொம்ப பலவீனமா இருக்காங்க. இன்னைக்கு அமெரிக்க பெட்ரோல் எல்லாத்தையும் தத்தெடுத்து இஸ்ரேலுங்கிற ஒரு நிலப்பரப்பை தத்தெடுத்து தன்னுடைய நேட்டோ கிளையா மாத்து, ராணுவ கேந்திரமா மாத்தி. அப்ப இந்த சூழ்நிலையில தான் யாருமே எதிர்பாராத விதமாக ஈரான் வந்து மிசைல்ஸ் வச்சு அடி வெளுக்குது அந்த இஸ்ரேலுங்கிற நிலப்பரப்பை, நேட்டோ ராணுவ முகாமை, இஸ்ரேல் என்ற நேட்டோ ராணுவ முகாமை இஸ்ரேல் வெளுத்துருச்சு. நீங்க என்ன சொன்னாங்கன்னா ஒரு பத்து பில்லியன் டாலருக்கு மேல இன்னைக்கு தேதிக்கு ஒரு ரெண்டு நாள் அசஸ்மெண்ட்டை சொல்றாங்க. இன்னும் ஒரு வரலாற்று ஆய்வாளர் சொல்லக்கூடியது, இன்னும் ஒரு பதினைஞ்சு வருடங்களுக்கு அந்த இஸ்ரேலுங்கிற நிலப்பரப்பு பழைய மாதிரி பில்டிங்கோட வர்றதுக்கு ரொம்ப வருடங்களாகும், பத்து பதினஞ்சு வருடங்களாகும். ஸோ இவங்க வந்து பாலஸ்தீனத்துல வந்து கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது வருடங்களாக குண்டு போட்டு நடக்காத ஒரு பேரழிவை ஈரான் அமெரிக்க ராணுவ தளமான இஸ்ரேல் நாட்டின் மீது மிகப்பெரிய தாக்குதல் நடத்தி அந்த நாட்டையே சீரழித்து விட்டது. அந்த நாட்டை ஈரான் காரணம் இல்லை, ஏன்னா ஈரான் பேசாம இருந்துச்சு, நேட்டோ தான் போய் குண்டு போட்டுச்சு. இப்பவும் நான் இஸ்ரேல்னும் ஐடிஎஃப்னும் மொசாத்னும் சொல்ல மாட்டேன். ஏன்னா அதெல்லாம் இஸ்லாமு, கிறிஸ்துவம், you Zionist இது எல்லாமே போய் இதெல்லாமே அமெரிக்க பெட்ரோல் லாபியால் ஊக்குவிக்கப்படுகிறது. எப்படி மதவாதம் சாதிவாதம் இந்தியாவில ஊக்குவிக்கப்படுது, அது மாதிரி ஊக்குவிக்க பிரச்சனைகள், மதவாத பிரச்சனை இருக்கு இருக்கு யூதர்களுக்கும் மற்ற பிற மதத்தினருக்கும் பிரச்சனை இருக்கு. ஆனா அதெல்லாம் நெகோசியபிள். சின்ன சின்ன விஷயங்களை ஊதி பெருசாக்கி ஒரு பாலஸ்தீனங்கிற நாட்டையே கபலீகரம் பண்ற அளவுக்கு, அங்க இருக்க குழந்தைகளை டெய்லி கொல்ற அளவுக்கு, சாப்பாடுக்காக போய் நிக்குதுங்க, நாற்பத்தஞ்சு குழந்தைங்க சுட்டு கொல்றாங்க.
சோ அது சுட்டுக் கொல்லக்கூடிய இஸ்ரேலிய இளைஞன் பாத்தீங்கன்னா இருபதுல இருந்து இருபத்தி மூணு வயசு இளைஞன். அதனாலதான் என்ன சொல்றாங்கன்னா மனோதத்துவ ஆய்வாளர்கள், ஈரானில் இருக்கக்கூடிய தொண்ணூறு சதவீதம் பேர் மனநோயால பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஏன்னா இருபதுல இருந்து இருபத்தி மூணு வயசுக்குள்ள கூடிய இளைஞர்கள் கையில துப்பாக்கி கொடுத்து பெண்களை போய் சுட்டுக் கொள்ளுங்க, தினமும் அதான் வேலை உங்களுக்கு. குழந்தைகளை போய் ஒரு பத்து பேரையே சுட்டுக் கொல்லணும்னு நினைக்கிறீங்க, வயது முதிர்ந்தவர்கள் பத்து பேரை சுட்டுக் கொல்லணும். சோ அப்ப அந்த பையங்களுக்கு என்ன ஆகும்னா அந்த அடிப்படை ஹியூமன் வேல்யூஸே இருக்காது. மனித தன்மையான என்ன இருக்கு, குடும்பம்னா என்னன்னு இருக்காது. அது தன்னுடைய நிலப்பரப்பு மேலே பெரிய ஆர்வம் இருக்காது. அதனாலதான் என்ன செய்யறாங்கன்னா ஈரான் இன்னைக்கு அடி மரணடி கொடுத்ததும் சைப்ரஸ் வழியே பூரா ஓடுறாங்க. ஏன்னா அதை ஈஸி எக்ஸிட். உங்களுக்கு வந்து இப்ப நெதன்யாகுவோட உறவினர்கள்லாம் சைப்ரஸ்ல மாட்டிக்கிட்டு இருக்காங்க. நெதன்யாகுமே இன்னும் இன்னொரு ஒரு வாரம் போர் நடந்திருந்தால், நான் ஏற்கனவே முகநூல்ல பதிவு பண்ணியிருந்தேன், இன்னும் ஒரு வாரம் போர் நடந்தால் அவரும் சைப்ரஸ் வழியே தப்பிச்சிருப்பாரு. ஆனா சைப்ரஸ்ல என்ன பிரச்சனை இருக்குன்னா, சைப்ரஸோட நிக்கோசியா தலைநகர் நிக்கோசியா வந்து பாதி நிக்கோசியா வந்து கிரேக்க படைப்பிரிவுலையும் பாதி நிக்கோசியாவோட நகர்ப்புறப்பு துருக்கி ராணுவ கையிலேயே இருக்கும். துருக்கி ராணுவத்தோட இரும்பு பிடியில இருக்கும். கிரேக்க ராணுவமும் சைப்ரஸோட கிரேக்க ராணுவமுமே இஸ்ரேலிய அகதிகளை வரவேற்க ரெடியாயிரு. ஆனா பலாயிரம் பேர் குமிஞ்சிருக்காங்க. இன்னும் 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 ஓடிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் அவங்களுக்கு நம்பிக்கை இல்லை இஸ்ரேலியர்களுக்கு. கண்டிப்பா திருப்பி மீண்டும் யுத்தம் தொடரும். ஏன்னா அவங்களோட நம்பிக்கை என்னன்னா, காமேனி இல்ல ஏதோ உள்நாட்டு குழப்பம் இல்ல முக்கியமான தலைவர்களை படுகொலை பண்றது, அதன் மூலமாக மீண்டும் அமெரிக்கா யுத்தத்தை தொடரும் அப்படிங்கிறது இஸ்ரேல். அதனாலதான் இஸ்ரேல் இந்த இப்ப நம்ம பேசிக்கிட்டு இந்த செகண்ட் கூட ஓடிக்கிட்டு இருக்கான், நாட்டை விட்டு ஓடிக்கிட்டு இருக்கா. நீங்க சைப்ரஸோட நியூஸ் எடுத்து பாருங்க இணையத்துல, சைப்ரஸ்ல குமிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. கிடைச்ச பிளைட்ல ஏறி ஓடிக்கிட்டு இருக்கான் நெதன்யாவோட உறவினர்கள் உட்பட. நெதன்யாவு ஓடுறாரு அங்கிட்டு தான் ஓடணும். ஆனா துருக்கியோட ராணுவத்துல சிக்கினா ரொம்ப சிக்கல் நெதன்யாவுக்கு. ஏன்னா துருக்கியோட அதிபர் எர்டோகன் தெரியும், எர்துகான்னு சொல்லலாம், எர்டோகன் சொல்லலாம். அந்த எர்துகான் வந்து பெரும்பாலும் ஆஹ் பாம்புக்கு தலையும் மீனுக்கு வாழையும் காமிக்கக்கூடிய நபர் தான். ஒரு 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 அப்படி இப்படி அட்ஜஸ்ட் பண்ணக்கூடிய. ஆனா அவருக்கு அடிப்படை இஸ்ரேலிய வெறுப்பு ரொம்ப அதிகமா உண்டு, ரொம்ப அதிகமா உண்டு. ஏன்னா தன்னுடைய நாட்டோட வளங்களை கொள்ளையடிக்கிறதுக்கே ஒரு கொள்ள கும்பல் வந்து உட்காந்துருக்குன்னா யாருக்கு பிடிக்கும்? முழுக்க முழுக்க பொருளாதாரம் சார்ந்த யுத்தம் தான். முழுக்க முழுக்க இஸ்ரேல் என்ற நாடோ அமெரிக்கா என்ற நாடோ பிரான்சோ எல்லாமே வந்து முழுக்க முழுக்க பொருளாதாரம் சார்ந்த யுத்தம் தான். சோ அதன் அடிப்படையில் இந்த யுத்தம் மீண்டும் தொடருங்கிற ஒரு உறுதியான நம்பிக்கை இஸ்ரேலியர்கள் இஸ்ரேல் விட்டு ஓடிக்கிட்டு இருக்காங்க சைப்ரஸ் வழியா. சோ நெதன்யாகும் வெளியேற முடியல. அதனாலதான் இன்னைக்கு வந்து தன்னை அடிச்சாலும் கூட அமெரிக்கா என்ன செய்யுது, ஈரான்ட்ட போய் பிச்சை கேட்குது, ஐயா என்ன அடிக்காதீங்க, என்னை மன்னிச்சிருங்க, தெரியாம அடிச்சுட்டே உங்களை விட்டுருங்க எங்களை அப்படி சொல்லி இப்ப ஒரு புனர் நிர்மாணம் பண்ணிட்டு ஒரு ஆறு மாதத்துல ஈரான் ஒரு உள்நாட்டு குழப்பங்களை, ஈரான்லயும் இப்ப நம்ம நாட்டுல இருக்க முடியாது உள் உள்ள பிரச்சனைகள் இருக்குல்ல, கண்டிப்பா பிரச்சனைகள் இருக்கு, அதை வைத்து கிளறி விட முடியுமா, இல்ல காமேனி என்ற ஒரு உறுதியான தலைவரை ஏதாவது செய்ய முடியுமா, இப்படியெல்லாம் பல்வேறு யுக்திகளின் அடிப்படையில் இந்த ஈரான் அமெரிக்கா இரண்டாம் கட்ட போர் துவங்குவதற்கு வாய்ப்பு மிக அதிகமா உள்ளது என்று நான் நினைக்கிறேன். பாலஸ்தீனத்தை வந்து ஈரான் வந்து நினைத்தால் இப்பொழுதே காப்பாற்றி விடலாமே அப்படின்னு இணையத்துல வந்து பல பேர் சொல்றாங்க. அத்தனை எளிதல்ல. ஆனா பாலஸ்தீன மக்களுக்கு நிஜமாவே உதவி பண்ணிட்டு இருக்கு ஈரான். நேரடியா செய்ய முடியாது, மறைமுகம் மட்டும் செய்ய முடியும். ஏன்னா தன்னுடைய சகோதர அரபு நாடுகள் பூராவே ஆபிரகாம் அக்காடு மூலமாக, ஆபிரகாம் அலையன்ஸ் மூலமாக அமெரிக்காவின் அடிமையாகவே மாறிவிட்டது அனைத்து நாடு, ஈரான் தவிர அனைத்தும். ஆனா ஈராக்லயோ சவுதியிலேயோ கத்தார்லயோ இருக்கக்கூடிய மக்கள் வந்து அமெரிக்காவுக்கு எதிராக போராடிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அந்தந்த நாட்டு மன்னர்கள், அவனுக்கு ஒரு பொண்டாட்டி ஒரு பிள்ளை இருக்கும், அவன் தன்னோட பொண்டாட்டி பிள்ளைக்காக என்ன சொல்லுவான், சதாம் ஹுசேனை போட்டோம் பத்தியா, கடாபியை போட்டோம் பத்தியா, உன்னை போட்டுருவோம். இப்படி சொல்லி சொல்லி இதுதான் வெல்லஸ்லி ஃபார்முலா. வெல்லஸ்லி ஃபார்முலா இதுதான். சோ அந்த கணக்குல ஃபார்முலா வச்சுதான் இன்னைக்கு அரபு நாடுகளை ஆபிரகாம் அக்காடு மூலமாக வளைத்து வைத்திருக்கு. அதனால உடனே வந்து இன்னைக்கு வந்து ஆப்கான் ஒரு பாலஸ்தீனத்தை வந்து முழுமையா வெற்றிடைஞ்சு, இப்ப ஆப்கானிஸ்தான் வெற்றிடைஞ்ச மாதிரி முழுமையா அமெரிக்கா விரட்ட முடியுமா? வியட்நாம் வந்து அமெரிக்கா விரட்டின மாதிரி பாலஸ்தீனத்தால் உடனடியாக அமெரிக்கா விரட்ட முடியுமா? சற்று கடினம். ஆனால் அது நடக்கும், நிச்சயம் நடக்கும். பாலஸ்தீன மக்கள் விடுதலை அடைவார்கள் நிச்சயம். அவர்கள் ஒரு அருமையான வாழ்வை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா ஈரான் காட்டின உறுதி யுத்தத்துல வெறும் உறுதி அல்ல, திறமை, டெக்னாலஜி. டெக்னாலஜி யார் கையில் எடுக்கிறாங்களோ அவங்க கண்டிப்பா ஜெயிப்பாங்க. ஸோ ஈரான் வந்து டெக்னாலஜி கையில் எடுத்துட்டு தன்னுடைய மக்களை படிக்க வச்சிருக்கு, யுத்தத்திலேயே பழக்கிருக்கு. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அவங்க யுத்தத்திலேயே இருந்திருக்காங்க கடந்த நாற்பது வருடங்களாக. ஈரானோட வரலாறு எடுத்து பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னே அந்த வரலாற்று காலத்துலயும் அந்த காலத்து மன்னர் காலத்துல இருந்து அவங்க வந்து யுத்தத்துல தான் இருக்காங்க. ஸோ யுத்தம் என்பது ஈரான் மக்களுக்கு வந்து சும்மா ஜஸ்ட் லைக் that சினிமாக்கு போற மாதிரி, நிஜமா அவங்க சும்மா சினிமாக்கு போற மாதிரி. ஸோ அவங்க வந்து யுத்தத்தை கண்டு பயப்படுறாங்க. இன்னும் சொல்ல போனா இப்ப கூட அதிபர் காமெனிட்ட வந்து அங்க சொல்லக்கூடிய பொதுமக்கள் எல்லாமே, ஐயா நல்ல சான்ஸ், அமெரிக்கா வெளுத்து கொடுக்க பாலஸ்தீனத்தை சுதந்திர நாடு அறிவிங்க அப்படின்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ என்னை பொறுத்தளவில் ஈரானில் உள்நாட்டு குழப்பங்களை ஏதாவது செய்ய முடியுமா என்று அமெரிக்காவோட சிஐஏ பார்த்து கொண்டிருக்கிறது. அது ஏதாவது செய்ய முடிந்தால் ஆறு மாதத்தில் இரண்டாம் கட்ட யுத்தம் தொடரும் ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும். தொடரவில்லை என்றால் பாலஸ்தீனம், மார்க் my words, ஒரு வருடத்தில் அல்லது இரண்டு வருடத்திற்குள் நிச்சயம் விடுதலை அடையும். ஆஹ் தன்னுடைய நிலப்பரப்பை மீண்டும் கிடைக்க பெறுவார்கள். பாலஸ்தீன மக்கள் மீதான தாக்குதல் காசால வந்து தினம் தினம் படுகொலைகள் தொடருது இல்லையா, அதெல்லாம் நிறுத்தப்படும். பாலஸ்தீன மக்கள் சுதந்திர காற்றை மீண்டும் சுவாசிப்பார்கள். சோ இந்த அளவுல வந்து நம்ம இந்த காணொலியை வந்து நிறைவு செய்ய விரும்புகிறேன். அடுத்த காணொலியில் விரைவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.